அன்பு உறவுகளே வணக்கம். உங்கள் அரசு பொன்னரசு. எப்படி இருக்கிற குப்பை எப்படி மாறுதுன்னு மட்டும் பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நாமக்கல் மாவட்டம் வெங்கரை பேரூராட்சியில் ஒரு ஹாட்ஸ்பாட் இருக்கக்கூடிய இடத்துல எப்படி குப்பையெல்லாம் வந்து தரம் பிரித்து அங்கே இருக்கக்கூடிய பிளாஸ்டிக் கேரி பேக் தனியாகவும், பெட் பாட்டில் தனியாகவும், பீப்பி அட்டை, தென்னை நார், அப்புறம் வந்து கண்ணாடி பாட்டிலு தனித்தனியாக அந்த இடத்துல பிரித்து மக்கிற குப்பை மட்டும்தான் அந்த இடத்துல இருக்குது. இப்போ ஈஸியாக இருக்குது. மக்கிற குப்பை வளமீட்பு பூங்காவுக்கும், மறுசுழற்சியும் தனியாகவும் வளமீட்பு பூங்காவுக்கும் கொண்டு போயிடும். இதற்கு முழு ஒத்துழைப்பு கொடுக்கின்ற மரியாதைக்குரிய பேரூராட்சி மன்ற தலைவர் விஜயகுமார் ஐயா அவர்களுக்கும் மற்றும் செயல் அலுவலர் முத்து ஐயா அவர்களுக்கும் ஒரு முன்மாதிரியாக இந்த நம் பேரூராட்சி வெங்கரை பேரூராட்சியை எடுத்துக்கொண்டு செல்கிறார்கள். இது தொடர்ந்து செயல்பட்டு கொண்டு இருக்குது. இருக்கக்கூடிய ஹாட்ஸ்பாட்டில் இந்த மாதிரிலாம் செஞ்சுட்டு தான் இருக்கிறாங்க. எப்படி மாற்றம் நிகழுதுன்னு மட்டும் பாருங்கள். இதெல்லாம் தனியாக பிரித்து அந்த இடத்துல கடைசியில் ஃபைனலாக வந்து சுண்ணாம்பெலாம் போட்டு சிறப்பாக செயல்பட்டு முடிக்கிறார்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.